வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். சர்வதேச மகளிர் நாள் நேற்று தமிழகத்தின் பல ஊர்களில் நடந்து முடிந்திருக்கின்றன. திவ்யா பாரதி என்ற இளம் பெண் இயக்குனர் கக்கூஸ் என்கின்ற ஆவணப்படம் ஒன்றை தயாரித்து இருக்கிறார். தமிழகத்தில் மலத்தை மனிதனே கையால் எடுக்கும் அவலம் எவ்வளவு கொடுமையாக நிலவிக் கொண்டிருக்கிறது என்பதை விளக்குகிறது அந்த ஆவணப்படம். அதில் ஒரு கருத்து, பல இடங்களில் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த துப்புரவு வேலைக்கான பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி எவ்வளவு பொய்யானது என்று அம்பலப்பட்டு இருக்கிறது. ஒப்பந்த வேலையை பிற்படுத்தப்பட்டவர்கள் எடுத்துக்கொண்டு மலக்குழியில் இறங்குகின்ற மலம் எடுக்கின்ற வேலைகளை மட்டும் காலம் காலமாக செய்து கொண்டிருக்கின்ற அந்த தொழிலாளிகளிடமே குறைந்த கூலிக்கு கொடுத்து வருகிறார்கள் என்ற செய்தியை அந்த ஆவணப்படம் அம்பலப்படுத்தி இருக்கிறது. மகளிர் தினத்தில் பெண்கள் இத்தகைய சமூக ஒடுக்குமுறை, சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான படங்களை தயாரித்து மக்களிடம் அதை அம்பலப்படுத்த முன் வருவது என்பது மிகவும் பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. பெண்கள் இன்றைக்கு புரட்சிகரமாக சமூக மாற்ற களத்தில் நின்று கொண்டு இருக்கிறார்கள். மெரினா புரட்சியிலிருந்து நெடுவாசல் புரட்சி வரை பெண்களின் புரட்சி குரல் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. தமிழகத்தின் சமூக மாற்றத்திற்கு, சாதி ஒழிப்புக்கு பெண்கள் தலைமை தாங்கி வழிநடத்த வேண்டும் என்ற ஒரு நிலை சமூகத்தில் உருவாகி இருக்கிறது. மகளிர் தினத்தில் அத்தகைய தலைமை ஏற்க புரட்சிகர பெண்கள் முன்வர வேண்டும் என்று வேண்டுகோளை வைத்து வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.